வணக்கம், naamtv365 செய்திகள்.
naamtv365 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது naamtv365 உடனே சப்ஸ்கிரைப் ஷேர் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ஒரே மாதத்தில் 97 கோடி ரூபாய் சைபர் மோசடி, வங்கி அதிகாரி கைது. நடந்தது என்ன? விரிவாக பார்க்கலாம். இணையவழி குற்றம் அல்லது சைபர் குற்றம் என்பது இணையம் அல்லது டிஜிட்டல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி செய்யப்படும் சட்டவிரோதச் செயல்களை குறிக்கிறது. இணையவழி குற்றங்களில் கணினி ஒரு இலக்காகவோ அல்லது குற்றச்செயலை செய்யவோ பயன்படுத்தப்படுகிறது. அதிவேகமாக இணைய பயன்பாட்டால் உலகின் எந்த மூலையில் எது நடந்தாலும் கையடக்க செல்போன் மூலம் உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் அளவுக்கு அறிவியல் வளர்ச்சி அடைந்துள்ளதால் இது இணைய வழி குற்றங்கள் அதிகரிப்பதற்கும் வழிவகுத்துள்ளது. இந்த இணைய வழி குற்றங்களை தடுக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் புது புது உத்திகளை பயன்படுத்தி மோசடிகளில் ஈடுபடும் குற்றவாளிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. சமூகத்தில் கணினிகளின் பயன்பாடு அதிகரித்து வருவதால் cyber crime குற்றங்கள் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் சைபர் குற்றங்களான ஹேக்கிங், அதாவது அதிநவீன தீங்கிழைக்கும் மென்பொருள் தாக்குதல்கள், இணைய நிதி மோசடிகள், KYC மோசடி, கிரிப்டோகரன்சி மோசடிகள், டிஜிட்டல் கைது போன்றவை மிகவும் அதிகமாக நிகழ்கின்றன. இதற்கு சமூக ஊடகங்களில் அளிக்கப்படும் விளம்பரங்கள் ஒரு முக்கிய காரணம் ஆகும். இது போன்ற இணைய வழி மோசடிகள் அதிக அளவில் வெளிநாடுகளிலிருந்தும் உள்நாட்டிலிருந்தும் இயக்கப்படுகின்றன. இந்த நிலையில் பெங்களூருவில் கடந்த 2024 அக்டோபர் மாதத்தில் மட்டும் 97 கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி அதிகாரிகள் உதவியுடன் சைபர் மோசடி நடைபெற்றுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 97 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படும் ஒரு வங்கி அதிகாரி கடந்த வாரம் கைது செய்யப்பட்டார். இவர் பெங்களூருவில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் பணியாற்றி வந்தவர். பயனர்களின் வங்கிக் கணக்குகளை தவறான பயன்படுத்தி மிகப்பெரிய மோசடியில் ஈடுபட்டு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த மோசடியில் ஆன்லைன் கேசினோ மற்றும் இகாமர்ஸ் தளங்களை தவறாக பயன்படுத்தி மோசடி செய்யப்பட்டதாக தெரியவந்துள்ளது. இந்த வழக்கில் வங்கி ஊழியர்களின் உடந்தை இருப்பதாக போலீசார் சந்தேகப்படுகின்றனர். குறிப்பாக குற்றவாளிகள் வங்கி ஊழியர்களுக்கு லஞ்சம் கொடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவற்றின் மூலம் கேமிங் செயலிகளிலிருந்து அனுமதி இல்லாமல் பணத்தை எடுக்க முடிந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. ஒரு பரிவர்த்தனை சட்டவிரோதமாக இருக்கலாம் என்று வங்கி கருதுவதற்கான காரணங்கள் இருந்தால் அதை கண்காணித்து சந்தேகிக்கும் வகையிலான பரிவர்த்தனை அறிக்கை வழங்க வேண்டும். இது ரிசர்வ் வங்கியின் விதி. ஆனால் சில வங்கிகள் கண்காணிப்பதில்லை.
நீங்கள் புதிய சைபர் மோசடிகளில் சிக்காமல் இருக்க என்ன செய்யலாம்? 1. உங்கள் பெயரில் எத்தனை செல்போன் இணைப்புகள் பெறப்பட்டுள்ளன என்பதை மத்திய அரசின் தொலைத்தொடர்பு துறையின் இணையதளத்தில் சரிபார்த்துக் கொள்ளலாம். உங்களுக்கு தெரியாமல் செல்போன் எண் பெறப்பட்டிருந்தால் அந்த இணையதளத்திலேயே புகார் அளிக்கலாம். 2. இணையவழி குற்ற உதவி எண் 1930 என்ற எண்ணில் உடனடியாக தகவல் தெரிவிக்கலாம். 3. வங்கிக் கணக்குகளில் என்ன பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்பதை வாடிக்கையாளர் அவ்வப்போது சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். 4. உங்களை ஏமாற்றி உங்கள் கணக்கிலிருந்து வேறு கணக்குக்கு பணம் மாற்றப்பட்டிருந்தால் உடனே அந்த வங்கிக் கணக்கை முடக்க வங்கிக்கு தெரிவிக்கலாம். அப்படி முடக்கப்பட்டால் அந்த கணக்கிலிருந்து பணத்தை மீண்டும் பெறுவது சட்ட ரீதியாக சாத்தியம். 5. ஆதார், பான் அட்டை விவரங்களை தேவையில்லாமல் யாரிடமும் வழங்குவதை தவிர்க்கலாம். 6. ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்டிருக்கும் செல்போன் எண்ணுக்கு வரும் OTPயை கவனம் இல்லாமல் யாரிடமும் கூறுவதை தவிர்க்க வேண்டும். பொதுவாக வங்கிகள் இந்த OTPக்களை கேட்க மாட்டார்கள் என்பதையும் அறிந்திருக்க வேண்டும். 7. வீட்டில் முதியவர்கள் பெயரில் ஆதார் அட்டை, பான் அட்டை இருந்தால் அவர்களது வங்கிக் கணக்குகளை அவ்வப்போது கண்காணித்துக் கொள்ள வேண்டும். 8. சமூக ஊடக மோசடி விளம்பரங்களை தவிர்த்து உங்கள் மொபைல் போனுக்கு அனுப்பப்படும் இணைப்புகளை கிளிக் செய்யாமல் இருப்பது நல்லது. இணையவழி குற்றங்களை விரிவான, ஒருங்கிணைந்த முறையில் கையாள்வதற்கான நடைமுறையை வலுப்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. நாட்டில் நடைபெறும் அனைத்து வகையான இணையவழி குற்றங்களையும் ஒருங்கிணைத்து கையாள்வதற்காக இந்திய இணைய வழி குற்ற தடுப்பு ஒருங்கிணைப்பு மையத்தை மத்திய உள்துறை அமைச்சகம் அமைத்துள்ளது. அனைத்து வகையான இணையதள குற்றங்கள் தொடர்பான சம்பவங்கள் குறித்து பொதுமக்கள் புகார் அளிக்க ஏதுவாக தேசிய இணைய வழிக்குற்ற புகார் இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த தளத்தில் புகாரளிக்கப்பட்ட இணைய வழி குற்ற சம்பவங்கள், அவற்றை முதல் தகவல் அறிக்கைகளாக மாற்றுதல், அதன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சட்ட விதிகளின்படி சம்பந்தப்பட்ட மாநில, யூனியன் பிரதேச சட்ட அமலாக்க முகமைகளால் கையாளப்படுகின்றன. இணைய வழி குற்றத்தில் பணத்தை இழப்பவர்கள் விரைவாக புகார் செய்தால் மீட்டுவிட முடியும். இணைய வழியில் பணத்தை இழப்பவர்கள் காலம் கடத்தாமல் விரைவாக வந்து புகார் செய்தால் இழந்த பணத்தை முழுமையாக மீட்டுத் தர முடிகிறது. உதவி எண் 1930 என்ற எண்ணில் உடனடியாக தகவல் தெரிவித்தால் பணத்தை இழந்த 24 மணி நேரத்துக்குள் வேலையை தொடங்கிவிட்டால் நிச்சயமாக அப்பணத்தை மீட்டுவிட முடியும். எனவே பணத்தை இழந்துவிட்டால் கைபேசியிலிருந்து உடனடியாக 1930 என்ற எண்ணில் புகார் செய்யும் போது உடனடியாக சேவை பதிவேடு CSR தானாகவே உருவாகி அருகிலுள்ள cyber crime காவல் நிலையத்துக்குச் சென்றுவிடும். பறிபோன தொகை 5 லட்சத்துக்கும் அதிகமாக இருந்தால் வழக்கு பதிவு செய்தும், 5 லட்சத்துக்குள் இருந்தால் சேவை பதிவேடு பதிவு செய்தும் இருவிதமான நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படும். இதன் மூலம் இழந்த பணத்தை திரும்ப மீட்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படும்.
இணைய வழி குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியை செய்தித்தாள்கள், தொலைக்காட்சி விளம்பரங்கள், மொபைல் போன் வாயிலாகவும் மத்திய உள்துறை அமைச்சகம் துவக்கியுள்ளது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். இணைந்திருங்கள் naamtv365 உடன். மேலும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் naamtv365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.